Dhanusu ராசியில் சனி கேது இருக்கு சார், நான் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா பதஞ்சலி முனிவரை சொல்லலாம், ராமதேவரை சொல்லலாம். ஓகேங்களா? இது எல்லாமே சாதகமான தன்மையை கொடுக்கும், இதெல்லாமே ஜெயிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். சனி கேது காம்பினேஷன் இங்கே இருந்தாவே அந்த சித்தர் வழிபாடு அப்படின்ற ஒரு நிகழ்வே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை. இங்கே போய் உட்காருங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதிக்கக்கூடிய தன்மை கொடுக்கும்னு சொல்லலாம். இதே சனி கேது வந்து பார்த்தீங்கன்னா மகரத்தில் இருந்ததுன்னா கொங்கண சித்தர்னு சொல்லலாம், தட்சிணாமூர்த்தி சித்தர்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு Kumbam த்தில் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, சனி கேது காம்பினேஷன் Kumbam த்தில் இருக்கு, பாம்பாட்டி சித்தர். பாம்பு அப்படின்றது வந்து நம்ம வெறும் பாம்பா நினைக்கிறோம், ஆனா உடல்ல ஓடக்கூடிய அந்த நாடி, சூட்சும நாடின்னு சொல்றோம் இல்லையா, வாசி யோகம்னு சொல்லுவோம் நம்ம. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வசப்படுத்தி பாம்பாட்டி சித்தர்னு பேர் வாங்கினவர் அவர். அந்த பாம்பாட்டி சித்தர் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயமே பெரிய சாதிக்கக்கூடிய தன்மை கொடுக்குமா கொடுக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி Meenam த்தில் இருக்கு அப்படின்னு வச்சுங்க, முக்கியமாக வந்து நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய சுந்தரானந்தர் அப்படின்னு சொல்லப்படுற வல்லப சித்தர் அப்படின்னு சொல்லலாம். அது சொக்கநாதருக்கு பக்கத்திலேயே சன்னிதானம் இருக்கு. இப்போ சனி கேது எங்க இணைவு இருக்குன்னு பார்த்து அந்த சித்தர் வழிபாடு பண்ணீங்கன்னாவே வந்து பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்கும்னு சொல்லலாம்.
சித்தர்களை வழிபாடு.
பக்கத்துல எந்த சித்தர் கோயில் இருந்தாலும் போங்க, ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா Vrichigam த்தில் இருக்கு சார், தாத்தா சித்தர் போகலாமா? போகலாம். இதே Rishabam த்தில் இருக்கு சார், பட்டினத்தார் போகலாமா? போகலாம்.